படித்ததில் பிடித்தது. ஒரு கப்பல்ல கணவனும் மனைவியும் பயணம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு கப்பல் கவிழும் அபாயத்துல இருந்திருக்கு. யாராவது ஒருத்தர் மட்டும்தான் இதுல இருந்து தப்பிக்க முடியும்ன்ற நிலைமை வந்தோன்னே அந்த கணவனும் மனைவியை தள்ளி விட்டுட்டு தப்பிக்க முற்பட்டிருக்காரு. அந்த நேரத்துல அந்த மனைவி சத்தமா கணவனை பார்த்து ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு மாணவர்களை பார்த்து ஆசிரியர் கேட்டிருக்காரு. அதுக்கு பல மாணவர்கள் பல விடைகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு மாணவன் மட்டும் ரொம்ப அமைதியா இருந்திருக்கான். ஆசிரியர் அவன் கிட்ட காரணம் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மாணவனும் ரொம்ப சோகமா, வேற என்ன சார் சொல்லியிருப்பாங்க, நம்ம குழந்தைய பத்திரமா பாத்துக்குங்கன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட ஆசிரியரோ, ஏன்பா உனக்கு இந்த கதை ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல சார், எங்க அம்மாவோட உயிர் போகும்போதும் எங்க அம்மா எங்க அப்பா கிட்ட இதை தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஆசிரியர் தன்னோட கதையை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த அப்பாவோ தன்னோட மகளை தனி ஆளா வளர்த்து நல்லா படிக்க வச்சு நல்ல இடத்துல திருமணமும் செஞ்சு கொடுத்திருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல அவர் இறந்தும் போயிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட டைரியை படிக்கிற வாய்ப்பு அவரோட மகளுக்கு கிடைச்சிருந்திருக்கு.
அப்பதான்
அப்பதான் அவளுக்கு அவங்க அம்மாவுக்கு ஏற்கனவே கேன்சர் இருந்தது தெரிய வந்திருக்கு.
அன்னைக்கு கப்பல்ல நடந்த சம்பவத்தை பத்தியும் அவங்க அப்பா இப்படி எழுதியிருந்தாரு.
பிரியமுள்ள மனைவிக்கு, உன்னோடு நானும் கடலின் அடியில் சங்கமித்திருக்க வேண்டும். நம் இருவரின் மரணமும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்க வேண்டும். நான் என்ன செய்ய, நமது பெண்ணை வளர்த்தெடுக்க நான் மட்டும் தப்ப வேண்டியிருந்தது அப்படின்னு சொல்லி கதையை இதோட முடிச்சாரு ஆசிரியர். அது மட்டும் இல்லாம மாணவர்கள்கிட்ட அந்த கதையை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும், எல்லாத்துக்கும் காரணமும் இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல நம்மளால புரிஞ்சுக்க முடியாம போகலாம். அதனால நம்ம ஆழமா யோசிக்காமையோ இல்ல யாரையும் புரிஞ்சுக்காமையோ இவங்க இப்படிதான்ற ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. இந்த கதையில வர மாதிரி எந்த ஒரு செயலுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு காரணமும் காரியமும் இருக்கும். அதை புரிஞ்சுக்காம யாரையும் காயப்படுத்திடாதீங்க. இன்றைய நாள் இனிய நாளாக தொடங்கட்டும் அப்படின்னு முடிச்சாரு. இதை கேட்ட மாணவர்களோ அவங்க நாளை நல்லபடியா தொடங்குனாங்க.